மலையான்குளம் ஆதிதிராவிடர் பகுதியில் 9.13 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள புதிய நியாய விலை கடைக்கான கட்டிடத்தினை சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி மலையான்குளம் ஆதிதிராவிடர் பகுதியில் சுமார் 500 ரேஷன் அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் நடப்பாண்டு 2023-2024 ஆண்டிற்கான தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 9.13 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள புதிய ரேஷன் கடைக்கான கட்டிடத்தை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் திறந்து வைத்து ஆதிதிராவிடர் பகுதி மக்களுக்கு உணவுப் பொருட்கள் விற்பனையினை துவக்கி வைத்தார். மேலும் தொகுதி எம்எல்ஏ சுந்தர் பேசுகையில், மலையான்குளம் கிராமத்தில் ஆதிதிராவிடர் பகுதி மக்கள் 2 கிலோமீட்டர் தூரம் சென்று ரேஷன் பொருட்களை வாங்கி வர சிரமமாக உள்ளதாகவும், தங்கள் பகுதியிலேயே புதிய ரேஷன் கடை கட்டிடம் கட்டித்தர கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் பகுதி மக்கள் நலனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு 8 மாதங்களில் 9.13 லட்சம் மதிப்பீட்டிலான தரமான புதிய ரேஷன் கடை கட்டிடத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மலையான்குளம் பகுதியில் பேருந்து வசதி உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்திட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் மனு அளித்தனர். இந்நிகழ்வின் போது வட்டார வளர்ச்சி அலுவலர் லோகநாதன், உத்திரமேரூர் வட்டார கூட்டுறவு சார் பதிவாளர் ராஜேஸ்வரி, சாலவாக்கம் திமுக ஒன்றிய செயலாளர் குமார், ஒன்றிய கவுன்சிலர் நதியா கோபி, ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயகாந்தி முரளி உள்ளிட்ட வார்டு கவுன்சிலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.